கைஸ், ஜோதி மல்கோத்ரான்ற ஒரு ஸ்பை arrest ஆனதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்து என்ன ஆச்சு, எத்தனை பேர் arrest ஆயிருக்காங்கன்ற பற்றி ஃபுல் வீடியோ ஷேர் பண்ணுறேன், ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து மே 20 வந்து ஒரு 12 ஸ்பை arrest பண்ணாங்க from various states of our country. அதுக்கடுத்து என்னாச்சுன்னா மே 23 டூ ஃபெயில்னு ஒரு டெரரிஸ்ட்டை arrest பண்ணுறாங்க. மே 22 டூ ஃபெயில்னு ஒருத்தனை arrest பண்ணுறாங்க. அவன் யாருன்னா ஒரு வாரணாசியில் இருக்குது, வாரணாசி பேஸ்டு ஒரு ஆள் நோய்டாவில் வச்சு arrest பண்ணுறாங்க. எதுக்காக arrest பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தானோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்திருக்கான். பாகிஸ்தானோட கான்டாக்ட்ஸ் வச்சுட்டு அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு அவங்களோட இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணுற இதில் இருந்திருக்கான். ஸோ அவனை arrest பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து முகமது ஆரோன்னு ஒருத்தனை arrest பண்ணியிருக்காங்க. இவன் யாருன்னா ஒரு scrap dealer, Varanasi scrap dealer. இவனையும் நோய்டாவில் வச்சு arrest பண்ணியிருக்காங்க. யாருன்னா ATS antiterrorismsquad வந்து arrest பண்ணியிருக்காங்க. ஸோ arrest பண்ணி விசாரிச்சதில் என்ன பண்ணா ரெண்டு பேருமே வந்து இந்தியாவோட செக்யூரிட்டி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் லீக் பண்ணியிருக்கானுங்க பாகிஸ்தானுக்கு. ரொம்ப ரொம்ப புரியும்படியாக சொல்கிறேன். அதாவது என்ன ஆயிருக்குன்னா, இப்போ காஷ்மீர் மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க, பார்டர் ட்ராவல் பண்ணாங்கன்னா அங்கே வந்து எங்கே டூரிஸ்ட் பிளேசஸ் எங்கே அதிகமாக இருக்காங்க, டூரிஸ்ட்லாம் எங்கே அதிகமாக வராங்க, எங்கெல்லாம் வந்து easy accessible for them, Pakistan வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் தாண்டி பார்டர் கிட்ட எது வருது, எங்கெல்லாம் வந்து டிஃபென்ஸ் அந்த டூரிஸ்ட் வர இடத்துலேயே வந்து டிஃபென்ஸும் போலீஸும் வந்து கம்மியாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் நோட் பண்ணி தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு பேஸ் பண்ணி arrest பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு பேரும் நியூ டெல்லியில் வச்சு arrest பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்தையுமே மொத்தம் 16 பேர்கிட்ட arrest பண்ணியிருக்காங்க. எல்லாமே இந்தியன் sleepercells தான். இவங்க வந்து அந்த துப்பாக்கியில் சொல்கிற மாதிரி உண்மை தான், அந்த படத்தில் வரதான் அப்படியே உண்மை தான், ஸ்லீப்பர் செல் தான் இவனுங்கெல்லாம். ஸோ இவங்க வந்து இங்கேயே இருந்துட்டு வந்து நம்ம நாட்டோட இன்ஃபர்மேஷன் இது என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அவங்கெல்லாம் கொடுக்குறதுக்காண்டி இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஸோ இப்போ இவனுங்களை வந்து arrest பண்ணியாச்சு. இப்போ arrest பண்ணிட்டு இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது. இன்னும் என்னென்னலாம் திடுக்கிடும் தகவல் வரும்ன்றது தெரில நமக்கு. So let's wait and watch. So இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பை.